பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறேன், என்னை கவனிப்பார் ஒருவரும் இல்லை, நான் தோற்று போனது போல் அநேக காரியங்களில் ஜெயம் எடுக்க முடியாமல் நான் ஓரமாய் ஒதுக்கி வைக்கப்பட்டவனைப் போல இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லை போல இருந்து கொண்டிருக்கிறதே. நான் ஜெயம் பெறுவேனா? என்னை எடுத்து பயன்படுத்துவார்களா? நான் ஏன் இப்படி இருக்கிறேன் என்று பல கேள்விகளோடு தேவ சமூகத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், மனுஷன் உன்னை கைவிடலாம், சொந்த பந்தங்கள் உன்னை கைவிடலாம், உன்னை நேசித்தவர்கள் கைவிடலாம், ஆனால் தெய்வமாகிய நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று இன்றைய காலை பொழுதில் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள், நான் நேசித்தவர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள், நான் அன்பு செய்தவர்கள் என்னை ஒதுக்கி வைத்து விட்டார்கள், என் குடும்பத்தில் நான் பிரயோஜனமற்றவன், பிரயோஜனமற்றவள் என்று சொல்லக்கூடிய அளவில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன், என்னால் எந்த காரியமும் செய்ய முடியாது என்று அநேகருடைய வார்த்தைகளினால் காயப்பட்டு ஒதுக்கப்பட்ட நிலையில் இருந்து கொண்டிருக்கிறேன். நான் என்ன செய்வேன் ஆண்டவரே? அநேக தாலந்துகளை நீர் எனக்கு தந்தீர், ஆனாலும் மனிதர்கள் அவைகளை பார்த்து நீ எதுக்குமே லாயக்கு இல்லாதவள், எதுக்குமே லாயக்கு இல்லாதவன் என்று சொல்லக்கூடிய அளவில் நான் ஆக்கப்பட்டிருக்கிறேனே, எனக்குள்ளாடி அந்த தாலந்து வெளிப்படாதா? ஆண்டவர் என்னை எடுத்து பயன்படுத்த மாட்டாரா? அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாய் நான் மாற மாட்டேனா என்றெல்லாம் உங்கள் இருதயத்தில் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? நான் கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகல மகளே, நான் உன்னை விட்டு விலகல மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் உன்னை பிடித்து கொண்டிருக்கிறேன். உன் கரத்தை என் கரத்தோடு பிடித்து வைத்திருக்கிறேன். நீ விழுந்து போவதில்லை, நீ சோர்ந்து போவதில்லை. நீ செய்யக்கூடிய காரியத்தில் என்னுடைய கரம் ஜெயமாய் மாற்றப்படும். உன்னை யாரெல்லாம் அவமானப்படுத்தி நிந்திக்கப்பட்டு நிதானம் இல்லாமல் பேசி கொண்டிருந்தார்களோ, வெட்கப்படுத்தி கொண்டிருந்தார்களோ, அவர்கள் மத்தியில் நான் உன் தலையை உயர்த்தப் போகிறேன். அவர்கள் மத்தியில் நீ எழும்பி நிற்கப் போகிறாய். சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை நான் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். யோசேப்போடு கூட இருந்த தகப்பன், தாவீதோடு கூட இருந்த தகப்பன், யோசுவாவோடு கூட இருந்த தகப்பன், தானியேலோடு கூட இருந்த தகப்பன், மோசேயோடு கூட இருந்த தகப்பன் இன்றைக்கு உங்களோடு கூட அவர் இருந்து கொண்டிருக்கிறார். உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். சத்துருக்கள் உங்களை வெட்கப்படுத்தாதபடிக்கு, சத்துருக்களின் கிரியைகள் உன் குடும்பத்தில் வராதபடிக்கு, சத்துருக்களின் இருள் உன் குடும்பத்தை ஆளுகை செய்யாதபடிக்கு கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல தகப்பன் இன்றைய காலை பொழுதுல உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன்னை விட்டு விலகல, நான் உன்னை கைவிடுவது இல்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உனக்கு வேண்டியவைகளை செய்து தருவதற்கு நான் இன்றைக்கும் சித்தமுள்ள தகப்பனாய் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். யோசுவாவிடம் ஆண்டவர் சொல்லும்போது, நான் மோசேயோடு கூட எப்படி இருந்தேனோ அதே போல நான் உன்னோடும் கூட இருப்பேன். நான் உன்னை பலங்கொண்டு திட மனதாயிரு, திகையாதே கலங்காதே, நான் உன் தேவன் என்று யோசுவாவை பார்த்து சொன்னது போல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பலங்கொண்டு திட மனதாயிரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார். நீ போகிற இடத்திலெல்லாம் அவர் உன்னோடு கூட இருந்து நீ செய்யக்கூடிய வேலைகளெல்லாம் அவருடைய கரம் வைக்கப்பட்டிருக்கிறதுனால ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே நான் உன்னை விட்டு விலகல, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என் பக்கத்தில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறாய். நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன் சமூகத்தில் தான் நான் நிற்கிறேன். நீ தைரியமாக உன் வேலையை பாரு, நீ தைரியமாக உன் காரியத்தை நடப்பி. நான் உன்னை ஒருபோதும் விட்டு கொடுக்கக்கூடிய தகப்பன் அல்ல. சத்துருக்கள் கையிலையும் சரி, மனுஷனுடைய கையிலையும் சரி, நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். நீ என்னுடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு மீட்கப்பட்ட தேவ ஜனம். நான் உன்னை விட்டு ஒருபோதும் போக மாட்டேன். நீ தைரியமாயிரு, நீ சுகமாயிரு. உன்னுடைய வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கப் போகிறது. விசுவாசம் உள்ளவனாயிரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ வெட்கப்பட்டு போவது இல்லை என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்கு தான் ஆண்டவரே, நான் எல்லாராலும் கைவிடப்பட்டு இருக்கிறேன், ஆனாலும் என் தெய்வம் என்னை கைவிடாமல் என்னோடு கூட இருந்து என்னை தூக்கி எடுத்து உயர்த்தி வைத்திருக்கிற தகப்பனை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் சேற்றுக்குள் கிடந்த என்னை கரம் தந்து தூக்கிவிட்டவர் என் தேவன். நான் உண்ண உணவில்லாத போது உணவுகளை தந்து என்னை பலப்படுத்தின என் தேவன் எனக்கு கூடாரத்தில் நல்ல ஒரு இடத்தை தந்து மறைவாய் மழைக்கும் வெயிலுக்கும் ஆண்டவர் எனக்கு பாதுகாப்பு கொடுத்து என்னை அரவணைத்த தேவன் இன்றைக்கும் என்னோய் விட்டு விலகாமல் என்னோடு கூட இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறாரே. ஆனால் நான் தைரியமாய் சொல்ல முடியும், தேவனை ஆராதிக்கிற நான் தேவனோடு கூட இருக்கிறேன் என்பதை நான் உற்சாகமாய் சொல்ல முடியும். அவர் என்னை விட்டு விலகல்ல, என்னை கைவிடவில்லை என்று நான் ஆணித்தரமாய் என் தேவனை மகிமைப்படுத்த முடியும் என்று எத்தனை பேர் ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு அந்த கிருபையை தரப்போகிறேன், நான் உனக்கு அந்த அபிஷேகத்தை தரப்போகிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு தந்த நல்ல தெய்வமே, எங்கள் குடும்பத்தை விட்டு விலகாமல் எங்களை தள்ளி விடாமல் நீர் எங்களோடு கூட இருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கு சென்றாலும் எந்த வேலையிலும் தேவனுடைய கரம் கூடவே இருக்கும்படியாய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருங்கப்பா. எங்களை விட்டு விலகாத மேகமாய், எங்களுக்கு முன்பாக நிற்கக்கூடிய மேகமாய் ஆண்டவரே, பகலிலே மேக ஸ்தம்பம் போலவும் இரவிலே அக்னி ஸ்தம்பம் போலவும் நீர் எங்களோடு கூட இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவனுடைய கரத்துக்குள் வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படிப்பட்டதான பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.